Nithya Mariappan audio novels channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதிற்கு இதம் தரும் இனிய நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நாம் கேட்கப் போவது ஸ்ரீ பதிப்பகம் மூலம் புத்தகமாக வெளிவந்த நாவலான அமிர்த சாகரம். இந்த கூட்டு குடும்ப பின்னணியிலான காதல் கதைக்குள் பயணிக்க தயாராகும் நான் உங்கள் ஆர் ஜே பிரீத்தி. சாகரம் இருபத்தி ஒன்று. விஜயத்தைக்கு அம்முவை எனக்கு மேரேஜ் பண்ணி கொடுக்கறதுக்கு தயக்கம். அதுக்கு எனக்கும் காரணம் தெரியும். அவங்களுக்கும் அம்மாவுக்கும் சின்ன வயசுல ஏற்பட்ட மனக்கசப்பு தான் இதுக்கு காரணம்னு நான் எம்பிஏ முடிச்சுட்டு இங்க வந்ததும் சிவா தாத்தா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அருண் தாத்தா விஜய் அத்தைய சமாதானம் செஞ்சு சம்மதிக்க வைக்கிறேன்னு எனக்கு ப்ராமிஸ் பண்ணிருக்காங்க. அதனால மனசு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கு. மேகாவும் ஷம்முவும் அம்மு கிட்ட என்னை பத்தி பேசினாங்களாமா. அவளும் தாத்தாவுக்கு இஷ்டம்னா எனக்கு எந்த அப்ஜெக்ஷனும் இல்லைன்னு சொல்லிட்டாளாமா. ம் அப்போ தாத்தாவுக்காக தான் ஓகே சொல்றா போல. கொஞ்சம் போல என்னையும் நினைக்கலாம் தானே. பார்த்த உடனே இம்ப்ரெஸ் ஆகலைனாலும் பார்க்க பார்க்க இம்ப்ரெஸ் ஆகுற அளவுக்கு கூடவா என்னோட பர்சனாலிட்டி இல்ல? கிரேட் இன்சல்ட் வித்தி. அமிர்தாவின் சாகரன். வித்யாசாகர் அமிர்தாவை எட்டு நாட்களுக்கு பின்னர் சந்தித்த மகிழ்ச்சியில் சிரித்த முகமாய் நிற்க பாக்கியலட்சுமியும் மேகாவும் அவனை உள்ளே அழைத்து சென்றனர். அன்றைய தினம் ரங்கநாதனும் அலுவலகத்திற்கு விடுப்பு எடுத்திருந்தார். அவருக்கு வித்யாசாகரின் ஒன்றுவிட்ட சகோதரனை பற்றி விசாரித்து தெரிந்து கொள்ளும் ஆர்வம். எல்லாம் சரியாய் வந்தால் ஆதித்யாவிற்கும் மேகாவிற்கும் சம்பந்தம் பேசி முடித்துவிடலாம் என்ற எண்ணம். வித்யாசாகரும் சின்ன மாமனாரிடம் இயல்பாக ஆதித்யாவை பற்றி தகவல்களை பகிர்ந்து கொண்டார். அவன் இருக்கிற இடத்துல சிரிப்புக்கு பஞ்சமே இருக்காது மாமா. ரொம்ப நல்ல பையன். அவனுக்கு கோவம்னா என்னன்னு கூட தெரியாது. செம்ம ஜாலி பேர் வழி மாமா. அவனுக்கு மேகாவ பிடிச்சிருக்குன்னு சொன்னான். ஆனா மேகாவுக்கும் அவனை பிடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் டிசைட் பண்ணுங்க. தந்தை நகர்ந்ததும் வித்யாசாகரிடம் வந்து அமர்ந்த மேகாவும் அவனிடம் ஆதித்யாவை பற்றிதான் விசாரித்தாள். பாக்யலட்சுமி தாங்கள் எல்லோரும் தந்தை காட்டிய மாப்பிள்ளையை மறுப்பு சொல்லாது மணந்து கொண்டவர்கள் என நொடிந்து கொண்டார். நீ பண்ணிருப்ப மம்மி, அதே மாதிரி நானும் பண்ணணும்னு நினைக்காத. எனக்கு லைஃப் பார்ட்னரா வர்றவன் என்னோட ப்ரொஃபஷனையும் புரிஞ்சுக்கிறவனா இருக்கணும். அன்னைக்கு ஒரு அம்மா கேட்டுச்சே, உங்க பொண்ணு என்ன டெய்லரான்னு. அந்த மாதிரி லேடி மாமியாரா வச்சுக்கிட்டு நான் எப்படி என்னோட பொட்டிக்க பெரிய கிளாத் லைனா மாத்துறது? பையனும் சரி, அவன் ஃபேமிலியும் சரி, என்னையும் என் ப்ரொஃபஷனையும் புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும். மத்தபடி உங்க ஏஜ் லேடிஸோட சில்லி கிச்சன் பாலிடிக்ஸ் எல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்காது.
மேரேஜ் ஆகி வந்ததும் என் மகனை சுடிதார் துப்பட்டால முடிஞ்சுக்கிட்டான்னு காசிப் பேசுற மாமியா எனக்கு சரிப்படாது. அந்த ஆதித்யா இதுக்கெல்லாம் சரிப்பட்டு வருவானான்னு பார்த்துட்டு தான் நான் டிசைட் பண்ணுவேன். அந்த பையன் உன் மேல பிரியமா இருக்காண்டி, இப்படி ஒரு மாப்பிள்ளை எங்க தேடினாலும் கிடைக்க மாட்டான் என்றார் பாக்கியலட்சுமி. மா, வெறும் பிரியத்தையும் காதலையும் வச்சுக்கிட்டு ஒன்னும் பண்ண முடியாது. புடிச்சிருக்குன்னு சொன்னதுக்காகலாம் அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வரிசையா புள்ள குட்டிங்களை பெத்துக்கிட்டு டிப்பிக்கல் குடும்ப தலைவியா சீரியல் பார்த்துக்கிட்டு டைம் பாஸ் பண்ற லைஃப் எனக்கு செட் ஆகாதுமா. எனக்குன்னு ஆம்பிஷன்ஸ் இருக்கு. அத ஏத்துக்கிறவனாதான் நான் லைஃப் பார்ட்னரா ஏத்துப்பேன். This is final என்று பிடிவாதமாக சொல்லிவிட்டாள் மேகவர்ஷினி. தனது அப்பா வழி தாத்தாவான மேகநாதனின் பெயரை அவளுக்கு சூட்டியதை எண்ணி இப்பொழுது சலித்துக் கொண்டார் பாக்கியலட்சுமி. ஏனெனில் தான் பிடித்த முயலுக்கு மூன்று கால்கள் என பிடிவாதம் பிடிக்கும் குணம் அவருடையது. அதையெல்லாம் யோசித்து பாக்கியலட்சுமி ஏதோ சொல்ல வாயெடுக்க அமிர்தவர்ஷினி அவரை தடுத்தாள். ஷீஸ் ரைட் சித்தி. வெறும் காதலுக்காக மட்டும் கல்யாணம் பண்ணிக்க முடியாது இல்லையா? லைஃப் பார்ட்னரா வர்றவங்க எங்களை புரிஞ்சுக்கணும், எங்க கனவுகளுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு தான் எங்க ஜெனரேஷன் பொண்ணுங்க ஆசைப்படுறோம். பை காட்ஸ் கிரேஸ் எனக்கு அப்படிப்பட்ட லைஃப் பார்ட்னரா சாகர் கிடைச்சாரு. அதே போல சதா தாத்தா ஃபேமிலியும் நல்ல மாதிரியானவங்க. ஜானு ஆண்டி இடத்துல வேற ஒரு லேடி இருந்திருந்தா கண்டிப்பா கல்யாணம் ஆகி இத்தனை மாசம் ஆகுது, இன்னும் நல்ல செய்தி இல்லையான்னு கேட்டு என்ன ஒரு வழி ஆக்கியிருப்பாங்க. மேகாவுக்கும் அவளை புரிஞ்சுக்கிட்டவன் லைஃப் பார்ட்னரா வரணும்னு ஆசை இருக்கும்ல, நம்மளும் அதை புரிஞ்சுக்கணும். மேகவர்ஷினி அவளை அணைத்து கொண்டு கன்னத்தில் முத்தமிட்டாள். அம்மு அக்கானா அம்மு அக்காதான், என் மனசுல உள்ளத அப்படியே சொல்லிட்டக்கா. நான் ரொம்பலாம் எதிர்பார்க்கல. அந்த ஆதித்யா வித்தி அண்ணா மாதிரி கொஞ்சம் போல இருந்தா போதும், நான் அவனை மேரேஜ் பண்ணிக்கிறேன். மேகி, அத்தையும் மாமாவும் விசாரிக்கட்டும், அது வரைக்கும் நீ சிங்கிள் லைஃப என்ஜாய் பண்ணு குட்டிமா என்றான் வித்யாசாகர். வித்யாசாகரும் அமிர்தாவும் தனித்து பேசும் சூழல் அங்கே உருவாகவில்லை. அவர்களும் இன்று மாலை பயண நேரத்தில் பேசிக்கொள்ளலாம் என எண்ணியிருந்தவர்கள் எப்பொழுதும் போல மேகாவின் அரட்டையில் கலந்து கொண்டனர். காலை உணவை மட்டும் வீட்டில் முடித்துக் கொண்டவர்கள் மதியம் ஹோட்டலில் சாப்பிடலாம் என முடிவெடுத்தனர். பெரியவர்களை அழைத்துக் கொண்டு இளையவர்கள் அன்றைய தினம் முழுவதும் திருநெல்வேலியில் இருக்கும் மால்கள், கோவில்கள் என சுற்றிவிட்டு மதிய உணவை ஹோட்டலில் முடித்துக் கொண்டனர். அமிர்தா முதல் முறையாக வித்யாசாகருடன் வெளியே சென்ற தருணத்தை மிகவும் ரசித்தாள் எனலாம். அதிலும் நெல்லையப்பர் கோவிலில் யானையுடன் இருவரும் செல்ஃபி எடுத்துக்கொண்ட தருணம் அவனது கரம் உரிமையாய் அவள் தோள் மீது படிய அமிர்தா அந்த கணத்தை மனப்பெட்டகத்தில் சேமித்துக் கொண்டாள். கூடவே ஹோட்டலில் அவளுக்கு பிடித்த உணவுகளை ஆர்டர் செய்தவுடன் சேர்ந்து சாப்பிட்ட தருணத்தையும் தான்.
மால்களில் சுற்றி அலைந்துவிட்டு அமிர்தாவும் மேகாவும் அவர்களுக்கான ஷாப்பிங்கில் இறங்க பாக்கியலட்சுமியும் ரங்கநாதனின் பர்சுக்கு கொஞ்சம் வேலை கொடுத்துவிட்டு ஓய்ந்தார். எல்லாம் முடிந்து வீடு திரும்பியவர்களிடம் சொல்லிக்கொண்டு கிளம்ப தயாராயினர் அமிர்தாவும் வித்யாசாகரும். ரங்கநாதன் இரவு தங்கிவிட்டு நாளை தினம் காலையில் கிளம்பலாமே என சொல்ல வித்யாசாகரோ, இவளுக்காக அங்க எல்லாரும் ஆவலோட காத்திருக்காங்க மாமா. தாத்தா வேற அம்மு இல்லாம வீட்ல எரியிற லைட்டுக்கெல்லாம் வோல்டேஜ் கம்மியான மாதிரி இருக்குன்னு புலம்பவே ஆரம்பிச்சிட்டாரு. இன்னொரு தடவை வரப்ப குறைஞ்சது டென் டேஸ் டேரா போட்டுட்டு தான் கிளம்புவோம் என்று அவரிடம் வாக்கு கொடுக்க, அதன் பின்னர் தான் ரங்கநாதனின் குடும்பத்தினர் அவனையும் அவனது மனைவியையும் செங்கோட்டைக்கு வழி அனுப்பி வைக்க ஒத்துக்கொண்டனர். மாலை காஃபிக்கு பின்னர் அவர்களிடம் கிளம்புவதாக விடைபெற பாக்கியலட்சுமி மஞ்சள் குங்குமத்துடன் பட்டு சேலை ஒன்றை வைத்துக் கொடுத்தார். இதெல்லாம் எதுக்கு சித்தி? வீட்டுக்கு வர சுமங்கலிக்கு வீட்டுக்கு வர சுமங்கலிக்கு மஞ்சள் குங்குமம் கொடுக்கறது நம்ம பழக்கண்டா. என் பொண்ணுக்கு நான் ஸ்பெஷலா சாரி மட்டும் எக்ஸ்ட்ராவா கொடுத்திருக்கேன். உன்னோட கலருக்கு நல்லா இருக்கும்னு ஆசையா வாங்கினேன். அதற்கு மேல் மறுக்க விரும்பாதவள் கணவனுடன் சேர்ந்து சித்தி சித்தப்பாவிடம் ஆசீர்வாதம் வாங்கிக் கொண்டாள். கூடவே மாலையில் வாங்கிய இருட்டுக்கடை அல்வா கவரையும் வாங்கிக் கொண்டாள். சமுத்ராவுக்கு மிகவும் பிடித்த இனிப்பில் அதுவும் ஒன்றென ரத வீதியில் நடக்கும்பொழுது நினைவில் தோன்றவும் பாகியலட்சுமி வாங்கி வைத்துக் கொண்டார். மேகவர்ஷினி தமக்கையை அணைத்து விடை கொடுத்தவள் பெற்றோருடன் வாசல் வரை வந்து வழி அனுப்ப வித்யாசாகரும் அமிர்தாவும் காரில் அமர்ந்தவர்கள் அவர்கள் மூவருக்கும் டாட்டா காட்ட கார் வேகம் எடுத்தது. கார் மறையும் வரை பார்த்திருந்த ரங்கநாதனின் குடும்பத்தினர் சந்தோஷ பெருமூச்சுடன் வீட்டுக்குள் சென்றுவிட்டனர். அமிர்தவர்ஷினி திருநெல்வேலி நகர எல்லையை தாண்டும் வரை அமைதியாய் அமர்ந்திருந்தவள் அதன் பின்னர் சாலையில் வெறும் வாகன கூட்டங்கள் மட்டும் கண்ணுக்கு தென்பட்ட தைரியத்தில் பக்கத்தில் அமர்ந்து சாலையில் கண் பதித்து காரை இயக்கிய கணவனின் கன்னத்தில் அழுத்தமாய் முத்தமிட்டாள். இதை எதிர்பாராத வித்யாசாகர் ஒரு நொடி தடுமாறினாலும் பின்னர் சுதாரித்துக் கொண்டான். முட்டக்கண்ணி, இப்படி திடுதிப்புன்னு கிஸ் பண்ணாதடி. மனுஷன் கான்சன்ட்ரேஷன் ரோட்ல இருந்து உன்கிட்ட திரும்பிட்டா ரெண்டு பேருக்கும் பரலோக பிராப்தி தான் கிடைக்கும். அச்சச்சோ, நான் அத யோசிக்கவே இல்ல Sagar. I am very sorry. But நான் என்ன பண்றது? I miss you so much. கண்ணை விரித்து உதட்டை பிதுக்கி குழந்தை போல அவள் சொன்ன அழகில் மீண்டும் ஒருமுறை அவனது கவனம் சிதறியது. அம்மா அமிர்தவர்ஷினி, உனக்கு புண்ணியமா போகும். இப்படி வினோதமா பிஹேவ் பண்ணி என் மண்டைய திசை திருப்பாத. வீட்டுக்கு போற வரைக்கும் குட் கேர்ளா சாங்க கேட்டுக்கிட்டு வாயேன் செல்லமே.
அதன் பின்னர் அவளுக்கு பிடித்த பாடலை மியூசிக் பிளேயரில் கசிய விடவும் அமிர்தா சொல் பேச்சு கேட்கும் பெண்ணாய் மாறி தனது ரசனையை கணவனிடமிருந்து பாடல்களின் புறம் திருப்பினாள். ஆனாலும் அவனிடம் பேச்சு கொடுத்தபடியேதான் வந்தாள். அவனிடம் கேட்க வேண்டிய முக்கியமான கேள்வியை மட்டும் அவர்களின் இரவு உணவின் போது கிடைக்கும் தனிமைக்காக ஒதுக்கி வைத்திருந்தாள். ஒரு வழியாக இருவரும் செங்கோட்டை நகராட்சியின் ஆர்ச்சை தாண்டி ஊருக்குள் நுழைந்த பொழுது நேரம் இரவு ஏழு மணியை கடந்திருந்தது. அவர்களின் தெருவுக்குள் நுழைந்த கார் வீட்டின் காம்பவுண்டுக்குள் நுழையும் போதே வீணை நாதம் செவியை தீண்டியது. அமிர்தா வித்யாசாகரை நோக்க அவனோ, இப்பெல்லாம் டெய்லியும் அம்மா ஈவினிங் வீணை சாதகம் பண்றாங்க, அதோட விஜயத்தையும் சில நேரம் பாடுவாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பும் பாண்டிங்கும் முன்ன மாதிரியே ஆயிடுச்சு என்றான். எனக்கு தான் எதுவும் தெரியல. எயிட் டேஸா book, question paper, answer sheet, calculator இதை தவிர எதுவுமே என் மண்டையில தோணலையே என்றாள் அமிர்தா வருத்தத்துடன். ரொம்ப கவலைப்படாதம்மோ, இனிமே அவங்களோட பாசமழைய தினமும் லைவா பார்க்கலாம், சில நேரம் நனையவும் செய்யலாம். அதனால நோ மோர் ஓவர் இமோஷன். கேலி செய்தபடியே அவளுடன் காரிலிருந்து இறங்கியவன் காரை பூட்டிவிட்டு அவள் இடமிருந்து லக்கேஜ் பேக்கை வாங்கிக் கொண்டான். இருவருமாய் உள்ளே நுழைந்த பொழுது கோமதி வேதவதியைத் தவிர்த்து மற்ற அனைவரும் ஹாலில் குழுமியிருந்தனர். அமிர்தாவை கண்டதும் சமுத்ரா ஓடி வந்து கட்டிக்கொள்ள அதன் பின்னர் பெரியவர்களின் கேள்விக்கணைகளை எதிர்கொண்டாள் அவள். எக்ஸாம எப்படி பண்ணியிருக்க? இந்த தடவை ஆல் பேப்பர்ஸும் ஈஸின்னு கேள்விப்பட்டேன். இது ரகுநாதன் வந்ததும் கேக்குற கேள்வியா இது? அதெல்லாம் அவன் நல்லாதான் எழுதியிருப்பா. நைட்டு ரொம்ப நேரம் கண் முழிச்சு படிச்சியா? கண்ணை சுத்தி கருவளையம் விழுந்துருச்சு பாரு. இது ஜானகி. எல்லா விஷயத்தையும் நாளைக்கு பேசிக்கலாம். குழந்தை ரொம்ப டயர்டா இருப்பா, போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுறா. இது தாத்தாக்கள் மற்றும் பாட்டிக்கள். உன் குரல் ஏன் நமனமான்னு இருக்கு? ஜலதோஷமா? சைனஸ் இருக்குன்னு தெரிஞ்சும் ஏண்டி பச்சை தண்ணிய தலை கூத்துன? இது அவளது அன்னை. உடம்புக்கு முடியலன்னா டாக்டர் கிட்ட போவோமாடா? இது அவளது தந்தை. இன்னும் மிச்சம் இருந்தவர்கள் வேதவதியும் கோமதியும் மட்டுமே. அவர்கள் இரவு உணவு தயாரிக்கும் வேளையில் லக்ஷ்மி பவனத்தின் சமையல் அறையில் பிஸியாக சுழன்று கொண்டிருந்தார்கள். அத்தோடு நல்ல வேளையாக சங்கரனும் நாராயணனும் பிரணவையும் சுந்தரையும் அழைத்துக் கொண்டு வெளியே சென்றிருந்தனர். இல்லையென்றால் அந்த கேள்வி பட்டியலில் இன்னும் ஆறு கேள்விகள் இடம்பெற்றிருக்கும். அமிர்தா அனைவரின் கேள்விகளுக்கும் முடிந்த அளவுக்கு பதிலளித்தவள் அத்தோடு பாக்கியலட்சுமி கொடுத்த இருட்டுக்கடை அல்வாவை மாமியார் வசம் ஒப்படைத்தாள். பின்னர் ஜானகியின் காஃபி போடட்டுமா என்ற கேள்விக்கு வேண்டாம் என மறுத்தவள் களைத்திருப்பதாக சொல்லிவிட்டு தனது அறையை நோக்கி செல்ல வித்யாசாகர் ஹாலில் அமர்ந்து அனைவரிடமும் அரட்டை அடிக்க ஆரம்பித்து விட்டான். அமிர்தவர்ஷினி மாடி பகுதியை அடைந்த போதே நீண்ட நாட்கள் கழித்து தனது சாம்ராஜ்யத்தை காணும் மகாராணியைப் போல உணர்ந்தாள்.
இந்த மாடிப்படியும் அவர்களின் அறையும் வராண்டாவும் அவளது மனதில் இடம் பிடித்தவையாயிற்றே. தங்களின் அறைக்குள் சென்றவள் தனது உடைமைகளை வார்ட்ரோபில் அடுக்கிவிட்டு நிமிரவும் சுவர் கடிகாரம் நேரம் எட்டு மணி என காட்டியது. களைப்பு தீர குளித்தால் நன்றாக இருக்கும் என தோன்ற குளியல் அறைக்குள் தஞ்சம் புகுந்தவள் உடம்பு கழுவி இலகு உடைக்கு மாறிய பிறகு உடலும் மனதும் இதமானதைப் போல உணர்ந்தாள். போனை எடுத்தவள் பாக்கியலட்சுமிக்கு அழைத்து தானும் வித்யாசாகரும் பத்திரமாக வீடு திரும்பிவிட்டோம் என்ற தகவலை சொல்லிவிட்டு மேகவர்ஷினியிடம் இரண்டு வார்த்தைகள் உரையாடி முடித்து இரவு வணக்கத்துடன் அழைப்பை துண்டித்தாள். பயண களைப்பு மேலிட சற்று நேரம் கண்ணயரலாம் என தோன்றவும் விளக்கை அணைத்துவிட்டு படுக்கையில் விழுந்தவள் அடுத்த நொடியே உறங்கியும் போனாள். வித்யாசாகர் கீழே குடும்பத்தினரிடம் பேசிக் கொண்டிருந்தவன் நேரத்தை கவனிக்கவில்லை. ஜானகி எழுந்து சமையல் வேலையை ஆரம்பிக்கப் போகவும் விஜயலட்சுமியும் உன்னிகிருஷ்ணனும் கிளம்ப அத்தோடு அருணாச்சலமும் திரிபுர சுந்தரியும் கூட தமது இல்லத்திற்கு கிளம்பினர். அதன் பின்னர் ஜானகியின் நலபாகத்தில் பார்வதி பவனவாசிகள் அனைவரும் இரவு உணவை ஒன்றாய் அமர்ந்து உண்டனர். வித்யாசாகர் அமிர்தவர்ஷினியை தவிர. வித்யாசாகர் தங்கள் இருவருக்கும் தனியே எடுத்து வைக்க சொன்னவன் அனைவருக்கும் குட் நைட் சொல்லிவிட்டு உணவு பாத்திரங்களுடன் மாடிப்படிகளில் ஏறினான். மாடி அறையின் விளக்குகள் எரிய அவர்களின் அறை கதவு வெறுமென சாத்தியிருந்தது. உணவு பாத்திரங்களை மாடி வராண்டாவில் அவர்கள் எப்பொழுதும் அமரும் இடத்தில் உள்ள சிறிய டேபிளில் வைத்துவிட்டு அறைக்குள் நுழைந்தவன் அறையின் பெரிய சாளரம் திறந்திருந்ததால் அதன் வழியே கசிந்து வந்த நிலவொளியில் அமிர்தா உறங்குவது தெரியவே அவளின் உறக்கம் கலையாதவாறு குளியலை முடித்து உடையை மாற்றினான். பயணக் களைப்பில் அசைந்து உறங்குபவளை எழுப்ப அவனுக்கு இஷ்டமில்லைதான். ஆனால் இரவு உணவு உண்ணாமல் உறங்குவது நல்லதில்லையே. அவளது தோளை மென்மையாக தட்டி, அம்மு சாப்பிட்டு தூங்குடா என வார்த்தைகளுக்கு வலிக்குமோ என்பது போல மென்மையாய் உரைத்தவனின் குரல் அவளது செவியை தீண்டியதோ என்னவோ, உறக்கத்தில் கூட அவளது இதழில் குறுஞ்சிரிப்பு ஒன்று மெதுவாய் முகிழ்ந்தது. நிலவின் மெல்லிய வெளிச்சத்தில் செவ்விதழில் இளநகை மிளிர உறங்கியவளின் அழகில் மெய்மறந்து கன்னத்தில் கை வைத்து அவளது பூமுகத்தை ரசிக்கத் தொடங்கினான் அமிர்தாவின் சாகரன்.